Hello guys, welcome to Aimu's Kitchen.
இன்றைக்கி உளுந்து இல்லாமல் சோயாபீனை வச்சு நம்ம இட்லி மாவு எப்படி அரைச்சி இட்லி எப்படி வருதுன்னு பார்ப்போம். குஷ்பு இட்லி மாதிரி வரும். பாருங்கள், சோயா. இந்த சோயாவை நம்ம 7 மணி நேரம் ஊற வைக்கணும். அரிசியை நம்ம ஒரு 3 மணி நேரம், இட்லி அரிசினா 3 மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ இந்த சோயாலேயே நான் என்ன பண்ணுறேன், வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுறேன். இதில் வந்து உளுந்து சேர்க்காத இட்லிப்பா இது. நம்ம இந்த ஒமேகா இந்த சோயாவில் வந்து நல்லது. இது நல்லா ஊறி வரணும். ஊறி வந்துட்டப்போ இதை எப்படி மிக்சியில் இல்லைன்னா கிரைண்டரில் எப்படி அரைக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட் இது ஊறி வரட்டும். நான் போய் அரிசியை கழுவிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் ஃபஸ்ட்டே ஊற போட்டேன். இது வந்து 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன், சோயாவும் வெந்தயமும். இது அரிசி வந்து இப்போ தான் நான் வந்து கழுவி ஊற வச்சுருக்கேன். குறைஞ்சது சோயா வந்து 7 hours to 8 hours ஊறினா தான் நம்மளுக்கு நல்லா பொங்க பொங்க அந்த மாவு கிடைக்கும். சரிங்களா? அரிசி வந்து நிறைய ஊறக்கூடாது இல்லையா? இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கேன் சோயா இருக்கு இல்லையா, நல்லா ஊறிச்சு பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டரில் போடக்கூடாது. அப்படியே ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் கொஞ்சம் போட்டுடணும். மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டுமா நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கிரைண்டர் போடணும். உளுத்தம் பருப்பு எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி தான் அரைக்கணும். இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து உளுந்து இந்த சோயாவும் வெந்தயமும் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை போட்டுடலாம். நான் இது மிக்சியில் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் எப்படின்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கிரைண்டரில் போட்டிங்கன்னா சூப்பராக உளுந்தோட சூப்பராக பொங்கி வரும். கிரைண்டரை போட்டுட்டு காட்டுறேன். இப்போ கிரைண்டரில் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். தண்ணியை வந்து லைட்டாக தெளித்து தெளித்து போடணும். எப்படி நம்ம உளுந்துக்கு வந்து தண்ணி தெளித்து அரைப்போமோ அதே மாதிரி தான் அரைக்கணும். கொஞ்சம் வந்து அந்த பருப்பு வந்து மசியத்துக்கு லேட் ஆகும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே வந்து மிக்சியில் ஒன்று ரெண்டுமா அரைச்சிருது. அது ஏற்கனவே ஊறி இருக்கனால சூப்பராக அரைஞ்சிரும்.
பாருங்க, உளுந்து வர மாதிரியே வந்துருக்கு பாருங்க, புசு புசுன்ட்டு.
பாருங்க, இட்லியும் நல்லா மணமாக இருக்கும்.
உளுந்து எப்படி வரும் அதே மாதிரி நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு.
வெத்து வெத்துன்னு இருக்கு பாருங்க.
இட்லியும் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
உளுந்துக்கு நம்ம என்ன பக்குவம் வச்சுருக்கோமோ அதே பக்குவம் தான்.
சரிங்களா? இந்த ஸ்டேஜ் இப்படி போட்டால் டபக்குன்னு விழுது பாருங்க.
உருட்டி மேலேருந்து போடும்போது நம்மளுக்கு அந்த பால் மாதிரி வரும் இல்லையா, அதே பக்குவத்தில் தான் போடணும்.
உளுந்துக்கு நம்ம எப்படி பார்ப்போமோ அதே மாதிரி தான்.
நிறைய பேர் வந்து சோயாவை வந்து நம்ம தைராய்டு பேஷண்ட்ஸ் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ இதை நான் வந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு அரிசி போடும்போது காட்டுறேன்.
அப்படி இல்லைங்க, தைராய்டு பேஷண்ட்ஸ் வந்து
நான் இது எடுக்கலை. நான் ஒரு நிமிஷம், நான் இது ஃபுல்லாக வலிச்சு எடுக்கல, கொஞ்சம் இருக்கட்டும் அதுலேயே.
எம்டி ஸ்டொமக்கில் நம்ம எடுக்கும்போது உடனே எடுக்கக்கூடாது.
அப்படியே அதுலேயே நான் அரிசி போட்டுறேன்.
ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் நம்ம உடம்புக்கு தேவையான வேகன் ப்ரோட்டீன்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கிடைக்கும். இதில் வந்து நல்ல ப்ரோட்டீன் இருக்குங்க, குட் ப்ரோட்டீன்ஸு.
ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி ஊற்றிடக்கூடாது. நல்லா அரிசி அந்த இதெல்லாம் நல்லா மசிஞ்சிட்ட அப்புறம் தான் ஊற்றணும் தண்ணி.
தண்ணி தெளித்து தெளித்து போட்டு நம்ம அரைக்கணும். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிடக்கூடாது.
இட்லி நல்லா வாசனையாக இருக்கும். இந்த இட்லி வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லா வயிறு ஃபில்ஃபில் ஆன மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா protein full and full protein. இந்த கிரைண்டர் செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
கிரைண்டர் பேருமா?
கிரைண்டர் பேர் வந்து ஸ்மார்ட் ஃபிங்கர்ஸ்.
Smart fingers.
ஆமாம், கம்ஃபர்ட் ப்ளஸ் அமேசான்லேயும் இருக்கும். இந்த நாப்லேருந்து நம்மளுக்கு மாவு வெளியில் வெளில கொட்டு கொட்டுன்னு கொட்டிடும். நம்ம உள்ள கையை வச்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, கையே வைக்க தேவையில்லை. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றினா போதும். போட்டு கல்லுப்பு போட்டு நம்ம கிரைண்டர் கழுவின தண்ணி இருக்கு இல்லையா, அதுவே போட்டுருவோம்.
ம். ஓகே.
போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு 8 ஹவர்ஸ் புளிக்க விடணும். ஃபர்மெண்ட் ஆகிட்ட அப்புறமா எடுத்துட்டு நாளைக்கு மார்னிங் இட்லி ஊற்றும் போது நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு.
ம்.
நல்லா புசு புசு புசுன்ட்டு குஷ்பு இட்லின்னு வாங்க இல்லையா, அந்த இட்லி மாதிரி இருக்கும். நல்லா வாசனையாக இருக்கும். ஐமனோட ஃப்ரெண்ட்ஸ், என் பெரிய பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த இட்லி ரொம்ப பிடிக்கும். என் சின்ன பொண்ணுக்கு வந்து இந்த இட்லி, குஷ்பு இட்லி இதை செஞ்சு கொடுத்தேன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவோம். அது அவளுக்கு வந்து கார சட்னி இருந்தால் தான் பிடிக்கும் என் சின்ன பொண்ணுக்கு. அது இட்லி குழம்பு, அந்த கறி குழம்புலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த இட்லி வந்து எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நம்ம நாளைக்கு மார்னிங் எப்படி புளிச்சிருக்குன்னு பார்ப்போம், சரியா?
ஃப்ரிட்ஜில் வச்சிடணுமா?
இல்லை, வெளியில தான் வைக்கணும். மாவெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, புளிக்கணும்ல. இப்படியே எடுத்து வச்சுன்னா புளிக்காத மாவு, இட்லி வராது, கல் மாதிரி ஆகிடும் இட்லி.
ம்.
மாவு புளிச்சிருக்கு பாரு, எவ்வளோ சூப்பராக புளிச்சிருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக புளிச்சிருக்கு. இட்லி நாளைக்கு காலையில் ஊற்றும் போது சூப்பராக வரும். இப்போது நம்மளுடைய சோயாபீன் இட்லி மாவு ரெடி ஆகிடுச்சு. நாளைக்கு மார்னிங் இந்த இட்லி ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இதை வந்து நான் 2 பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இதை எடுத்துகிட்டு போய் நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இந்த மாவு வந்து ஒரு 2 நல்லா புளிச்சு வந்துருச்சு. இனிமேலும் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாலும் ஓரளவுக்கு அந்த புளிப்பு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி தெரியாமல் இருக்கிறதுக்கு நான் இந்த வெத்தலையை இப்படி திருப்பி இதில் வச்சிடறேன். வெத்தலை வச்சுட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாலும் இந்த மாவு வந்து ஒரு 2 நாள் ஆனால் கூட நம்மளுக்கு புளிக்காது. ஏன்னா பயிர் போட்டிருக்கோம். சோயாபீன் வந்து ஒரு பயிர் தானே, அது போட்டு இப்போ நம்ம செய்கிறதுனால பயிரில் செய்கிற எல்லாமே வந்து சீக்கிரமாக புளிக்கும் கம்பேர்ட் டு உளுந்து.
இதை வந்து நாளைக்கு மார்னிங் இட்லி ஊற்றும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம்.
நம்ம மாவு புளிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வெத்தலை வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு அந்த வெத்தலை எடுத்துடலாம். நம்ம மாவை பற்றி எவ்வளோ நல்லா புஷ்ஷுன்னு புளிச்சு வந்திருக்கு தெரியுதா? இப்போ நம்ம இந்த மாவை நல்லா பிசைஞ்சு இது பண்ணிவிட்டு வாட்டர் தண்ணியோட அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இட்லி ஊற்றிடலாம்.
ஓகேம்மா.
மாவு எடுத்து இட்லி தட்டில் நான் எண்ணெய் தடவி இருக்கேன். இட்லி தட்டில் நம்ம இட்லி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இட்லி எப்படி வைக்கணும்னு பார்க்குறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற நேரத்தில் தான் நம்ம வந்து இட்லியை உள்ளே வைக்க முடியும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தட்டை வைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் கிளினிக் போவோம். ஃபஸ்ட்டு பெரிய பொண்ணுக்காண்டி 5 இட்லி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தான் செகண்ட் பொண்ணு காலேஜ் போகும்போது அவளுக்கும் எங்களுக்கும் சேர்த்து வச்சுப்பேன். அதெல்லாம் நல்லா இருக்காதுல்ல, அதனால க்ளோஸ் பண்ணிடலாம். வாவ், எப்படி வந்துருக்கு பார்த்தியா?
ம்.
இதில் வந்து உளுந்தே போடலை நான். இட்லி அரிசியும் வெள்ளை என்னது அது
soyabean.
எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இட்லி ஓரளவுக்கு ஆறிட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லியை எடுத்துடலாம். எடுத்துட்டு காட்டுறேன். இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்க, எவ்வளோ புசு புசுன்னு இருக்குன்ட்டு. உளுந்தே சேர்க்காத இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உளுந்தே சேர்க்காத இட்லி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க, மெத்து மெத்துன்னு இருக்கு. குஷ்பு இட்லி மாதிரியே இருக்கும். நல்லா பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு நல்லா லேசாக வந்திருக்கு பாருங்க.
ம்.
சரிதா?
ம்.
இதோட வீடியோவை ஃபுல் வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். இதை நான் வந்து கார சட்னி கூட வச்சு சாப்பிட போகிறேன்.
வாவ், செம்ம டேஸ்டாக இருக்குல்ல?
செம்ம டேஸ்ட்டு. நார்மல் உளுந்து இட்லி மாதிரியே இருக்குது. அந்த சோயா பீன் போட்ட அந்த ஃப்ளேவர் இதே இல்லை நமக்கு இதில்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி உளுந்தே இல்லாத இட்லியை நீங்களும் செஞ்சு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். பாய்.